இந்தியாவில் 16 கரங்களோட நரசிம்மர் காட்சி தரும் தலங்கள் மொத்தம் 3ன்னு சொல்லலாம். அதில் நாம் இப்போ பார்க்க போகிற தலத்தை தவிர்த்து மற்ற இரண்டும் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். அதில் ஒன்று ராஜஸ்தானில் இருக்குது, மற்றொன்று கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிங்கிரிக்குடி அல்லது சிங்கர்குடி அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கு. இப்போ நாம் பார்க்க போகிற தலம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இது உங்கள் கதையின் நேரம், நான் உங்கள் ராஜி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தென்காசியிலிருந்து ஆலங்குளம் செல்லும் வழியில் ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊர் தான் பாவூர்சத்திரம். இந்த பாவூர்சத்திரத்திலேருந்து சொரண்டை அப்படிங்கிற ஊருக்கு செல்லும் வழியில் ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊர் தான் கீழப்பாவூர். இந்த கீழப்பாவூரில் குடிகொண்டுள்ள நரசிம்மரை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பிரகலாதன் அப்படிங்கிற பக்தனுக்காகத்தான் நரசிம்ம அவதாரமே நிகழ்ந்தது. அந்த சிறுவனோட தாத்தா காசியப்பர். இவர் சப்த மகரிஷிகளுள் ஒருவர். நரசிம்ம அவதாரம் நிகழ்ந்து பூமியில் நீடித்திருந்தது வெறும் 2 நாளிகை மட்டும்தான். ஆனால் அந்த நேரத்தில் காசியப்பரால நரசிம்மரை தரிசனம் செய்ய இயலாமல் போயிற்று. எனவே தன் பேரன் பிரகலாதனுக்காக மகாவிஷ்ணு எடுத்த நரசிம்ம ஸ்வரூபத்தை தானும் தரிசனம் செய்யணும் அப்படின்னு விரும்பி தவம் மேற்கொண்டார். அவரோட வருண பகவானும் சுகோஷன் அப்படிங்கிற முனிவரும் சேர்ந்து தவம் இருந்தனர். முனிவர்களின் தவம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் நீடித்தது. அதன் பலனாக மகாவிஷ்ணுவின் அசரீரி ஒளி கேட்டது. பொதிகை மலையில மணிமுக்தா தீர்த்தத்தில் நீராடி அங்கிருந்து 40 கல் தொலைவில் வடக்கே உள்ள சித்ரா நதிக்கரையில் தவத்தை தொடருங்கள், நரசிம்மர் தரிசனம் காண்பீர்கள் என்பதே அந்த அசரீரி வாக்கு. புனித நீராடிய பின் பகவான் குறிப்பிட்ட இடத்திற்கு சென்று தவத்தில் ஆழ்ந்தார். ரிஷிகளின் தவத்திற்கு மகிழ்ந்து தம் இதய கதவை திறந்தார் மகாவிஷ்ணு. அக்கணமே ஸ்ரீதேவி பூதேவிகளுடன் மகா உக்கிரமூர்த்தியாக 16 திருக்கரங்களுடன் நரசிம்மர் வடிவில் அவதார சொரூபியாக காட்சி கொடுத்தார். சிந்தை குளிர நரசிம்மரை தரிசனம் செய்து மகிழ்ந்த ரிஷிகள், பக்த பிரபுவே, தாங்கள் இந்த கஷேத்திரத்தில் வீற்றிருந்து பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி அருள வேண்டும் என்று வேண்டியதும் அப்படியே ஆகட்டும் என்று கூறிய நரசிம்மர் நிரந்தரமாக அங்கேயே குடிகொண்டு விட்டார். ரிஷிகள் தவம் புரிந்த நரசிம்மர் காட்சியளித்த புனித சேத்திரம்தான் கீழப்பாவூர் அப்படிங்கிற ஊர்.
நரசிம்மர் நிரந்தரமாக குடிகொண்டு விட்டதன் எதிரொலியாக தினமும் சாயரட்ச வேளையில் சிங்க கர்ஜனை ஒலித்து கொண்டே இருந்துள்ளது. இதனால் நரசிம்மர் ஆவேசமாக இருப்பதாக கருதிய பக்தர்கள் அவரது சந்நிதி முன்பு தெப்பக்குளம் ஏற்படுத்தியும் முறையாக பால் இளநீர் அபிஷேகம் செய்து வழிபடத் தொடங்கியதும் சிங்க கர்ஜனை நின்றுவிட்டதாம். சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்பு வரை இந்த சிங்க கர்ஜனையை இப்பகுதி வாழ் மக்கள் கேட்டு வந்துள்ளனர். இந்த தகவல் செவிவழிச் செய்தியாக இன்றும் உலாவி வருகிறது. இந்த தலத்துக்கு மேற்கு திக்கில் நரசிம்மர் சந்நிதி முன்பாகவே அவரது சினத்தை தணித்த தீர்த்த குளம் அமைந்துள்ளது. தனிச்சிறப்புனே சொல்லலாம். கங்கா நர்மதா ஸ்ரீ நரசிம்ம புஷ்கரணி என அந்த தீர்த்தம் அழைக்கப்படுது. இந்த தீர்த்தத்தின் மீது நரசிம்மரின் அருள் பார்வை உள்ளது. இந்த தீர்த்தத்தை தலையில தெளித்து கொண்டால் வேண்டாத கோபம், கவலை, பதற்றம் இவையெல்லாம் நீங்கி மன அமைதி ஏற்படும்னு சொல்லப்படுது. ஒரு ஆலயத்தில் உள்ள சுவாமிக்கு எந்த அளவு சக்தி உண்டோ அதே அளவு சக்தி அங்குள்ள தீர்த்தத்துக்கும் உண்டு அப்படின்னு சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எனவே இங்கு சுவாதி, திருவோணம், பிரதோஷம், வளர்பிறை சதுர்த்தி, செவ்வாய், சனி ஆகிய நாட்களில் தீர்த்ததல வழிபாடு நடக்கிறது. சுவாதி பூஜையில் தொடர்ந்து கலந்து கொண்டால் கடன் தொல்லை நீங்கி செல்வம் சேரும், வியாபாரம் பெருகும். திருமண தடை அகல்றதுக்கும் நீதிமன்ற வழக்கு முடிவுறதுக்கும் நீண்டகால நோய் தீரணும், கடன் தொல்லை நீங்கணும், இதற்கெல்லாம் இங்கு பரிகாரம் செய்து கொள்ளலாம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்குரிய தலமாகவும் இது திகழுதுனே சொல்லலாம். நரசிம்மரை வழிபடுவதற்கு செவ்வாய், புதன், சனி ஆகிய நாட்களும் மாலை வேளையும் உகந்ததுன்னு சொல்லலாம். நரசிம்மருக்கு மிகவும் பிரியமானது பானகம். அதை படைத்து வணங்குனா முழு அருளுக்கும் நாம பாத்திரமாகலாம் அப்படின்னு மங்களகிரி புராணம் கூறுது. இங்கு நரசிம்மர் உக்ரமாக தான் இருக்கிறாரு. உக்ரனா என்னங்க? மிகுந்த ஆற்றலுடன் அப்படிங்கிறது அதோட பொருள். எனவே இந்த தலத்தில் வந்து வழிபட்டா 1000 மடங்கு பலன் அதிகம் கிட்டும் என்பது ஐதீகம். இந்த தலத்தை எப்படி வழிபாடு செய்தால் நமக்கு முழு பலனும் கிட்டும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். நரசிம்மர் தீர்த்தத்தை தலையில தெளித்து கொண்ட பிறகு கன்னிமூல கணபதியை வணங்கி வேங்கடாச்சலபதி நரசிம்மரை 16 முறை பிரதட்சிணமாக வலம் வந்து வழிபாடு செய்து அந்த கோவிலுக்கு அருகிலுள்ள வாழி பூஜை செய்த வழிபட்ட சிவகாமி அம்மாள் சமேத திருவாலீஸ்வரரை வணங்கினால்தான் சேத்திர வழிபாடு நிறைவு பெற்று முழு பலனும் கிட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு கன்றுக்குட்டியானது தன் தாயை அழைத்த அடுத்த கணமே தாய் பசு தன் கன்றுக்குட்டியின் பக்கத்தில் வந்து நிற்பது போல நாமும் இந்த நரசிம்ம மூர்த்தியை நரசிம்மா என்று அழைத்தால் அந்த கணமே தேடி வந்து அருள் புரிவான் என்று நரசிம்மரின் பெருமையை எடுத்து கூறுகிறார் பொய்கையாழ்வார். இத்தகைய சிறப்புமிக்க இந்த நரசிம்ம பெருமானை நாமும் கீழப்பாவூரில் சென்று வழிபட்டு அவரோட அருளை பெறுவோம் அப்படிங்கிற வேண்டுதலோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி ராஜி.